உங்களோட கனவே நிறைவேற போதுங்க. தென்காசி மாவட்டத்தில் ரெண்டு கிணறு, ரெண்டு கிணறும் இலவச மின்சாரம், சென்ட்டுக்கு 20,000 ரூபா. இதுக்கு மேலே என்ன வேணும்? ரெண்டு கிணறையும் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. தென்காசி மாவட்டத்தில் இப்படி ஒரு இடமா? ஆச்சரியங்க. அதுவும் ஹைவேலேருந்து பக்கம். மொத்தமே 4.5 ஏக்கர் இடம். நேரடி ஓனரு. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். எப்படி இருக்குது பாருங்கள் சோளம். பக்கத்தில் ஃபுல்லும் பெரிய குளம் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா பக்கம், நம்ம இடத்து பக்கத்தில் வீடு இருக்குது. ஹைவேலேருந்து கரெக்டாக 200 மீட்டர் வந்தால் போதும். ரெண்டு கிணறு, ரெண்டு இலவச மின்சாரம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 90 லட்சம் ரூபா வருது. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரடி ஓனரு. கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு கிணறு வெட்டணும்னா என்ன ரேட்டு வேணும்? ரெண்டு இலவச சர்வீஸ் இருக்குது. ரெண்டு மோட்ரு ஒரே நேரத்தில் ஓடும். மூணு போர் இருக்குது. தென்னை மரம் ஒரு நாலஞ்சு தென்னை மரம் இருக்குது. ஃபுல்லும் தென்னந்தோப்பு போட்டு உருவாக்கணும். நிறைய பேர் வெளியே இருக்கவங்க கேட்டீங்க, சென்னையில் இருக்கவங்க எல்லாருமே இந்த தோட்டத்தை கவனமாக பாருங்கள், கவனமாக வந்து பாருங்கள். சங்கரன்கோவில் பக்கம் இருக்குது. சங்கரன்கோயிலேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்ரு, ஹைவேலேருந்து 100 மீட்ரு. இப்படி ஒரு தோட்டம் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம், ரேரு. தோட்டமாக உருவாக்குறதுக்கு இந்த இடம் சிறப்பான இடம். கிணறு வெட்டதுனால எவ்வளோ வரும்னு உங்களுக்கு தெரியும்.